இது ஈதுடைய இரவு நாளை பெற தெரிந்தால் ஈதுடைய இரவு அது கூலி கொடுக்கப்படுகிற இரவு. ஈதுடைய இரவுல வணங்குவது குறித்தும் சில ஹதீசுகள் இருக்கிறது. ஒன்று, முடிந்தால் வீட்டிலோ பள்ளியிலோ சில நஃபிலான வணக்கங்களில் ஈடுபடுங்கள், அல்லது ஈதுடைய இரவிலே சீக்கிரமாக உறங்க செல்லுங்கள். ஈதுடைய இரவுல வேடிக்கை பொழுதுபோக்கு என்ற பெயரில் வாலிபர்கள் பைக்கில் போகிறதும் சத்தம் போடுறதும் இதெல்லாம் ரமதான் ஒரு மாத காலம் செய்த எல்லா நன்மைகள் நாம் செய்திருப்பதிலேயே ஆயிரம் குறைகளும் ஓட்டைகளும் இருக்குது. ஈதுடைய இரவுல இது மாதிரியான வேடிக்கைகளில் ஈடுபடுறதுனால மொத்தமாக போயிடுது. ஈதுடைய இரவுல பார்த்தா கடைகளில் கூட்டம், ஆண்கள் பெண்கள் கலந்து நிற்கிறாங்க, கலந்து நிற்கிறாங்க. அதுவே முதல்ல தவறு, பெரிய ஹராம். அது பொருட்களை ஒரு மாச காலம் மூற போய் வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த இரவுலையும் என்னங்க ஒரு ஆண்கள் பெண்கள் கலந்து நிற்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். ஆக இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். வெடி வெடிக்கிறது இதெல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் இல்லை. அது இஸ்ராஃபும் கூட, அடுத்தவர்களை அச்சுறுத்தும் செயலும் கூட, அது பொருட்சேதத்தை ஏற்படுத்துகிற ஆபத்தை விளைவிக்கிற செயலும் கூட. எனவே வெடி வெடிப்பது இது போன்ற காரியங்களும் நம்மிடத்துல இல்லை. காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு குளித்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈது தொழுகைக்கு முன்னாலே ஏதாவது இனிப்பு சாப்பிடுவாங்க நோன்பு பெருநாளின் போது. அந்த சுன்னத்துகளை எல்லாம் பேணி ஈதுடைய தொழுகையை முடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஈதை உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஈதாக ஆக்குவானாக. இன்னும் பல ஈதுகளை வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு சந்திக்கிற தௌஃபீகை தருவானாக.